ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூர் முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் தங்கமே. ஒரே ஒரு நிமிடம் கேள், கேட்பாயா? இந்த முருகனை நிராகரித்து விடாதே தங்கமே. நிதானமாக கேள், பொறுமையாக கேள், நம்பிக்கையோடு கேள். உன் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறியே தீரும். உன் கோரிக்கைகள் எனக்கு கேட்காமல் இருக்கிறது என்று நினைத்தாயா? இல்லை தங்கமே, கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். யார் என்ன நம்பிக்கையற்ற வார்த்தைகளை சொன்னாலும், இது இப்படி நடக்க சாத்தியமில்லை என்று சொன்னாலும், அவர்கள் சொல்வது நடப்பது போல் தெரிந்தாலும் அவற்றை நம்பக்கூடாது தங்கமே. உன் கோரிக்கைகள் எதுவானாலும் நான் கண்டிப்பாக நிறைவேற்றி தருவேன். கர்ம வினைகள் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கண்ணேரத்தில் இந்த முருகனை பணிந்ததால் நசிந்துவிடும். என் அனுக்கிரகம் உனக்கு நிரந்தரமாக இருக்கும். நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறேன். நீ என் பின்னால் வந்தால் மட்டும் போதும். உன் வாழ்க்கையை அழகாக நடத்துவதற்கு உண்டான வேலையை நான் செய்து தருவேன் தங்கமே. என்னிடம் மனம் உருகி வழிபட்டால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும் என்ற நம்பிக்கை உன்னிடத்தில் இருக்கிறது தானே? இந்த முருகன் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி தருவார் என்ற நம்பிக்கை உனது இதயத்தில் ஏற்படுகிறது தானே? உன் மனதில் இருக்கணும் தங்கமே. நீயும் எத்தனையோ வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வருகிறாய், எனக்கு தெரியும். ஏன் இந்த கலக்கம் தங்கமே? நான் இருக்கிறேன் உனக்கு. உன் பிரச்சனைகள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். நீ என் முன்னால் ஏற்றி வைக்கும் தீப ஒளி போல் உன் வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கும். நீ என்னிடம் கேட்கும் ஒரு விஷயத்திற்கு நான் நிச்சயமாக பதில் தந்தே தீருவேன். இன்று உனக்கு அதிர்ஷ்டமான நாள். நீ நினைத்த ஒன்று இன்று கண்டிப்பாக நடக்கப் போகிறது. நான் நடத்தி வைப்பேன் தங்கமே. பயமில்லாமல் இரு, சந்தோஷமாக இரு, நம்பிக்கையோடு இரு. இந்த நொடி என்னை பார்க்கிறாய் என்றால் உன் ஒவ்வொரு கனவும் இனி நிறைவேறப் போகிறது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசிட்டு போகட்டும். நீ சரியாக இருக்கிறாயா? அவ்வளவுதான். உன் பாதையில் உறுதி இருக்கிறதா? அவ்வளவுதான். உன் மீது நம்பிக்கை இருக்கிறதா? அவ்வளவுதான் தங்கமே. உன் மீது நீ வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு சமம். என்னால் எதுவும் முடியும் என்று சொல்லு. எனக்கு முருகன் ஒருவர் இருக்கும்போது எதுவும் முடியும் என்று சொல்லு. நிச்சயம் அது முடியும். காரணமே திரும்பவும் சொல்கிறேன், அதற்கு காரணம் உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் உன் திருச்செந்தூர் முருகன். நம்பு தங்கமே, உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது.
உடல் ரீதியான, மன ரீதியான, பண ரீதியான அனைத்து கஷ்டங்களும் நீங்க போகிறது. உனக்கான மிக மிக அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும் தங்கமே. நீ என்னிடம் கேட்டது போல் சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில் செய்துள்ளேன். நீ நினைத்தது போல எல்லாவற்றையும் சரிவர செய்து அதில் வெற்றி பெற முயற்சி செய். வாழ்க்கை எப்போதும் எளிதாக இருந்து விடாது. இங்கே ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வருகிறார்கள். நீயும் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பில் கவனம் செலுத்தி விரைவில் நீ நினைத்ததை விட மேலாக வெற்றி அடைவாய். தேடுவது கிடைக்காது என்று நீயே முடிவு எடுத்து வாடுவது ஏன் தங்கமே? இனி நீ தேடினாலும் கிடைக்காது என்று நினைத்த ஒன்று உன்னை தேடி வரும் நாளும் ஒன்று உண்டு. உனக்காக எழுதப்பட்ட ஒன்று எப்படி உனக்கு கிடைக்காமல் போகும்? நீயே தேடுவதை நிறுத்தினாலும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். பயப்படாதே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் பார் தங்கமே, பொறுத்திருந்து பார். வரும் திங்கட்கிழமைக்குள் நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்களால் சிறிது காலமாகவே நீ இழந்த நம்பிக்கையை மீட்டு கொண்டு வரப்போகிறது. காலையிலிருந்து உனக்கு இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கப் போகிறது. கொஞ்சம் நிம்மதியாக இருக்க வாய்ப்பு கிடைக்கும் தங்கமே. எனக்காக நீ காத்திருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றி நல்லது நடக்கப் போகிறது. எப்போது என்னை திருச்செந்தூரில் பார்ப்பேன் என்று ஏங்கிக் கொண்டிருக்கிறாய். நீ விரும்பியபடி உனக்கு தரிசனம் கிடைக்கும். திருச்செந்தூர் வரப்போகிறாய். நானும் வரங்களை அள்ளித்தரப்போகிறேன். கடல் அலைகள் உன்னை வரவேற்க தயாராக இருக்கிறது தங்கமே. உன் வாழ்க்கையில் சாதாரணமாக கடந்து போக வேண்டிய நிகழ்வுகள் கூட நீ மன தைரியம் இல்லாமல் இருக்கும்போது உன்னை பூதாகரமாக பயமுறுத்துகிறது. சின்னதாக அல்ல, பெரியதாக. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை உன்னால் தீர்க்க முடியும் என்று நம்பு. உன்னோடு நான் இருக்கிறேன் என்ற தைரியத்தை கைவிடாமல் வாழ்க்கை எந்த அளவுக்கு உனக்கு சந்தோஷமாக உன்னால் வாழ முடியுமோ அந்த அளவில் மகிழ்ச்சியாக வாழ முயற்சி செய் தங்கமே. நான் இருக்கிறேன் உனக்கு. வாழ்க்கையில் திருப்பங்கள் நிகழ என்னிடம் வா, என்னை நோக்கி வா, நான் பார்த்து கொள்கிறேன். உனக்காக நான் எப்போதும் காத்து கொண்டிருக்கிறேன். மனதில் கவலையோடு இருந்தாய், அதையெல்லாம் அலசி பார்த்து விட்டேன். அதற்கான வழியையும் காண்பிக்கப் போகிறேன். ஒரு சில நன்மைகள் வேணுமால் அவ்வப்போது இடைவெளி விட்டு நடக்கும். சில நாட்களாக உனக்கு நன்மையாக இருக்கவில்லை என்று மனதில் பாரம் குறையவில்லை என்றும் என்னிடம் முறையிட்ட அல்லவா? அது மாறும் தங்கமே.
நீ மீண்டும் புத்துயிர் பெற்றது போல் எழுந்து வருவாய். அடுத்தடுத்து மீண்டும் எல்லாம் நன்மையாக நடக்கும். ஆனாலும் தொடர்ந்து இந்த முருகனை நினைத்து கொண்டே வா. நன்மை அதிகரிக்கச் செய்வேன் தங்கமே. உன்னுடைய நிலைமை என்னவென்று எனக்கு தெரியும். ஒரு சில செலவுகள் வந்து உன் கையிருப்புகளை கரைத்து கொண்டிருக்கிறது. கவலைப்படாதே. பணம் கிடைப்பதற்கு உனக்கு வாய்ப்பு தருவேன். நான் இருக்கிறேன் என்பதை நம்பினால் நிச்சயமாக நான் அதற்கான ஏற்பாடை செய்து தருகிறேன். உன் கடமையை மட்டும் நீ தவறாமல் செய்து வா. நேர் வழியில் செய்து வா. நீ வேண்டியதை பெற எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி கவனத்தை அதில் திருப்பு. எது வந்த போதும் என் துணை உனக்குண்டு என்பதை மறவாதே. விதி என்ன செய்துவிடும் என்று விழிப்புணர்வோடு நீ இருக்கும்போது வாழ்க்கையின் நெளிவு சுழிவுகளை இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொண்டாய். இன்னும் தெளிந்து விடுவாய். உன்னுடைய மகிழ்ச்சி ஆர்ப்பரிக்கும் அளவுக்கு இருக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உனக்கு எல்லா நாளும் மகிழ்ச்சியை தரப்போகிறேன். எந்த ரூபத்திலும் வந்து உன்னை காத்து கொண்டு இருக்கப் போகிறேன். நீயும் அதை அறியப் போகிறாய் தங்கமே. அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் கட்டத்தில் இனி இருப்பாய். என் முருகன் எனக்கு வழிகாண்பித்து விட்டார் என்று இருப்பாய். எத்தனை அனுபவம் பெற்றாலும் நிறைய தோல்வியை கண்டு பயந்து விடக்கூடாது. நான் இருக்கிறேன் உனக்கு. உனக்கு பயிற்சியும் கொடுப்பேன், முயற்சியும் கொடுப்பேன், உழைப்பையும் கற்றுக் கொடுப்பேன். பின்னென்ன தங்கமே, வெற்றி சாத்தியமாகுவது உறுதி தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.